உயர் திரு பிரவீன் பாபு அவர்களை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம்.
வணக்கம் சார்.
மேடம், உங்கள் பேர்?
முகில் வண்ணராணி.
முகில்.
வண்ணராணி.
வண்ண ராணி.
இப்போ சார் வந்து இன்ஜினியர் முடிச்சுக்கிட்டு சர்வீஸ் கமிஷனாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் சார். ம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார்.
மேடம், நீங்கள் கவு ஹவுஸ் ஒய்ஃபு தான்.
நான் இல்லை, ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணலை.
இப்போ ஆக்சுவலாக நீங்கள் பரமக்குடியில் இருக்கிறீங்க என்ன மேடம்?
ஆமாம், நான்
இந்த தோட்டம் இருக்கிறது ராம்நாடு,
ரா பரமக்குடி தாலுக்கு
இல்லை இல்லை, இது பரமக்குடி வட்டம்,
ஆ எஸ் காவனூர், மாவட்டம் வந்து ராம்
எஸ்காவனூர் கிராமம், ராமநாதபுரம் மாவட்டம்,
ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாத் தாலுக்கா வந்து பரமக்குடி.
பரமக்குடி தாலுக்கா.
குடி. பரவாயில்ல, அது ஒரு மன சந்தோஷம் அப்படி தானே மேடம்?
ம் ம்
அது எங்கள் சாரோடைய ஆசை. இது ரிட்டையர்ட் ஆனோடனே ஒரு தென்னந்தோப்பு வைக்கணும்.
ம் ம் சரி மேடம். இப்போ நம்ம ஏறக்குறைய ஆறு மாதத்துக்கு முன்னாடி பசுமை பூமியில் சிரஞ்சீவி டூ கன்று வாங்கி ஏறக்குறைய இருபத்தி நாலு இருபத்தி மூணு அடிக்கு ஒன்று போட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு நிச்சயமாக ஆறு ஏழு மாத வளர்ச்சியினுடைய கன்றுகள் நன்றாக இருக்கு. இதில் ஒன்றும் பெரிய குறைபாடுகள் எல்லாம் ஐயா சொன்னார், ஒரு சில குருத்தலுகள் ரெண்டு மூணு கன்றுகள் டேமேஜ் ஆயிருக்கு. நான் பராமரிக்கிற மெத்தடு நல்லா இருக்கா? தண்ணியில் டிடிஎஸ் வந்து மூவாயிரத்தி எண்ணூறு இருக்கு. இதில் இந்த தென்னங்கன்று தாங்கி வளருமா, இல்லை இந்த மண்ணில் வேற என்னென்ன ஊடு பயிர் போடலாம் என்பதை எங்கள் ஐயா வந்து எனக்கிட்ட சில கேள்விகள் கேட்டாங்க. அதுக்காக இந்த மண்ணினுடைய தன்மை எப்படி இருக்கு நம்ம பார்க்க போகிறோம். தண்ணியில் தான் சலைன் ப்ராப்ளம் இருக்க தவிர மண்ணில் வந்து உப்பினுடைய தன்மை என்ன ரொம்ப கிடையாது. களித்தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அடுத்து பொட்டாசத்து அதிகமாக இருக்குது. கார அமிலத்தன்மை எட்டு, அந்த ஏழு புள்ளி எட்டு டு எட்டு ரேஞ்சில் இருக்குது. உப்பு சத்து கொஞ்சம் கூட இருக்குது. பட் உப்பு சத்து தென்னைக்கு நல்லது. தென்னை மட்டும் இல்லை, பருத்தி, கரும்பு, நெல், பெண்டு செடி பார்த்தீங்கன்னா சப்போட்டா சூப்பராக வரும்.
ம்
மரவள்ளி குச்சி எல்லாம் நல்லா வரும். இதை மாதிரிப்பட்ட பயிர்கள் தான் வரும். தென்னையை போட்டுட்டு வெங்காயம் வைங்க, மஞ்சள் வைங்க, இஞ்சி வைங்க, தொந்தரவு இல்லாமல் பருத்தியே வைங்க இன்னும் ரெண்டு மூணு
ம்
இஞ்சி வரமாட்டேங்குது.
வருஷத்துக்கு. ஏன்னா இது பிளாக் காட்டன் சாயில்னு சொல்றது.
நெல் போடுவாங்க. ம்
காட்டனுக்கு ஏற்ற மண்ணு தான் இது.
ம் ம்
மிளகாய் நல்லா வரும், கத்தரிக்காய் இதெல்லாம் வரும். இதுக்கு இந்த களித்தன்மையை உடைக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா தக்க பூண்டு நிறைய விதைக்கணும். ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ, பன்னிரெண்டு டு பதினஞ்சு கிலோ இது நீங்க கண்டிப்பாக செய்யணும். முதல் வேலை தக்க பூண்டு.
சரி சரி.
சாம்பல் கிடைச்சா நிறைய அடி, குப்பை, சாணி, ஆட்டுப்புழுக்க, தொழு உரங்கள்.
ம்
இந்த வரப்புல எல்லாம் நீங்க ப பரங்கிக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் படுத்துக்கிட்டு அதெல்லாம் பிடிக்கி செடிகளுக்கு உரமா மாத்திரலாம்.
ம்
இது நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா மேடம், தூருக்கிட்ட தண்ணி பாயிறத நீங்க கண்டிப்பா நிப்பாட்டி இந்த மண்ணை இங்க எடுத்து போடுங்க. நல்லா புரிஞ்சிருங்க. தூருக்கிட்டே ரொம்ப மண்ணு போடக்கூடாது. இங்கே இருங்கண்ணா, இப்படி முழு வட்டம் இப்படி தண்ணி சுத்தி தான் வெளியில போகணும். இதுல தான் குப்பை சாணி, உரங்கள் இதெல்லாம் போடணும்.
ம்.
இதுதான் நீங்க இதுல பண்ணியிருக்கிற ஒரு சின்ன தவறு.
ம்.
இப்படி பண்ணிருந்தா இன்னும் ஒரு பங்கு இது கூட வளர்த்துருக்கும்.
ம்.
மூணு மாதத்துக்கு ஒருக்கா எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு
ம்.
கா கிலோ, பூம்பு பூஸ்டர் இருபது கிராம், மண்ணின் வைரம் நூறு கிராம், கற்பக ஆர்கானிக் கலப்போரம் கா கிலோ.
ம். ம். ம்.
மூணு மாதத்துக்கு ஒருக்கா இந்த குளிக்கு இதுக்குள்ள போடணும்.
சுத்தி.
சுத்தி ம்
ம்.
தண்ணி பாஞ்சுக்கிட்டு தண்ணி வத்தும் போது போடணும். பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கணும். ரெண்டரை வருஷம் வரைக்கும் காய்ப்பு வாரது வரைக்கும். ஏன்னா இதுல பூச்சிகள் வந்து இனிப்பு திறனுக்கு அதிகமாக வரும்.
ம்.
அப்ப இது வராம இருக்கிறதுக்கு பதினாலு லிட்டர் டேங்குக்கு நாற்பது எம்எல் பிரீஸு, ஐம்பது எம்எல் டெக் சிலிக்கான்,
ம். ம். டெக் சிலிக்கான்.
ஐம்பது எம்எல் டெக் போர்.
டெக் போர் பண்ணி விடணும்.
ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு தடவை.
ம்.
ஒரு டேங்கு கூடி போனா பத்து கண்ணு, இல்லாட்டி பதினஞ்சு கண்ணு.
ம். ம்.
வளர வளர குறைச்சிருங்க.
ம்.
இதை நீங்க அடிச்சுக்கிட்டே வந்தா ஒரு குருத்தலுகள் வராது, ஒரு காண்டாமிருக வண்டு பிரச்சனை வராது, ஒரு வெள்ளை பிரச்சனை வராது.
ம்.
தென்னங்கண்ணுக்குள்ள அனைத்து மரமும் பாலை வர ஆரம்பிச்சிடும். இளநீருக்கும் கொடுக்கலாம், தேங்காய்க்கும் கொடுக்கலாம்.
ம்.
ஒரு அற்புதமான பிரீடு தான் நம்முடைய சிரஞ்சீவி டூ. வருஷத்துக்கு பதினாறு டு பதினெட்டு பாலை வரும்.
ம்.
இதை மாதிரி ஒரு அற்புதமான பிரீடு. நீங்கள் ஊடு பயிர் நான் சொன்ன மாதிரி கத்தரி, வெண்டி, மிளகாய், சூரியகாந்தி, பருத்தி, மக்காச்சோளம், பரங்கிக்காய், பூசணிக்காய், இதை மாதிரிப்பட்டது. ஆனியன் வரும், வெங்காயம், சுண்டக்கடலை,
ம். ம்.
இதெல்லாமே வரும். வச்சான்னு சொன்னால் உங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. உழவு ரொம்ப கொடுக்காதுங்க, தண்ணி வெளியில பாய்ச்சிருங்க.
ம்.
இதுதான் மேடம் இதுல இது. வேற எலுமிச்சைக்கெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணாதுங்க. வேலி ஓரம் மரப்பயிர் போடுங்க. உப்பு தாங்கி வளரும் மரப்பயிர் மகோக்கனி, ஆப்பிரிக்கன் தேக்கு, அகத்திக்கீரை நடுங்க.
மஹோகனி. ம். ம்.
அகத்தி கொடுக்காப்புளிய நட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க சந்தன கண்ணு வைக்கணும்.
ம். ம். பலாக்கன்று.
பப்பையா வரும், பப்பையா, முருங்கா அப்படிலாம் வந்து செம்மண் போட்டு வைக்கணும்.
பலா. ம். பலாக்கண்டு. ம். ம்.
இந்த உப்பு இதுக்கு மேல போனா கருக ஆரம்பிச்சிடும்.
ம்.
வீட்டை சுத்தி மிளகு, ரம்புட்டான், மங்குஸ்தி, பாக்கு நல்லா வரும்.
ம். ம். பாக்கு வருங்களா சார்?
பாக்கு எக்ஸலண்டா வரும். ஆனா இப்ப போடக்கூடாது, அஞ்சு வருஷம் கழிச்சு தான் பாக்கு போடணும்.
ம். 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 ம்.
வாழையில முப்பட்டை நல்லா வரும்.
ம்.
வாழை முப்பட்டை வரும், உப்பு தாங்கி வளரும் முப்பட்டை.
ம் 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 ம்.
பழமும் நல்லா இருக்கு. நம்ம நாடுன்னு சொல்லுவாங்க.
ம் தண்ணி நாங்கள் வாய்க்கா.
தண்ணி காயனம் பாயனம் ரொம்ப கொடுக்க கூடாது.
ம்.
வாரத்துக்கு அதிகமா ரெண்டு தண்ணி, தப்பு இல்லை. இப்ப நம்ம மேடுபடுத்துறதுனால வாரத்துக்கு ரெண்டு கொடுக்கலாம், ஆ தப்பு இல்லை.
ரெண்டு கொடுக்கலாம்.
மழை காலத்துல தண்ணியை பாய்க்க கூடாது.
ம்.
அடுத்து என்ன டவுட்டு? ஆ ஆறு ஆறு அடிக்கு ஒரு பாக்கு, ஆறு அடிக்கு இடையில ஒரு வாழை அப்படியே வச்சு வாழையை போட்டு மூணு மாதம் கழிச்சு பாக்கு வைக்கணும்.
ம்.
இதே மாதிரி அதை மேடுபடுத்தி தண்ணி பள்ளத்துல தான் பாயணும். ரெண்டரை வருஷத்துல காய்ப்பு வந்துடும், கண்டிப்பா வரும். ஆனா நீங்க தூர்கிட்ட தண்ணி பாய்ஞ்சா காய்க்காது.
ம்.
சரி சரி, இன்னும் பாய்ச்சாமா.
சார், இந்த நீங்கள் இந்த குப்பை சொன்னீங்கல்ல சார், குப்பை குப்பை ஆட்டுப்புழுக்கு வந்து ரொம்ப டிமாண்டு, இந்த பக்கம் ரொம்ப டிமாண்டு.
ம் ம் ஆ ஆனால் நீங்கள் கண்டிப்பாக என்ன பூம்பும் பூஸ்டர் எது போட்டாலும் இலதலையாவது போடுங்க.
ம்.
இல்லாட்டி இந்த இலதலை இருக்குன்னு, இந்த நெல் வைக்கோல் வேஸ்ட் இருக்குன்னு, வைக்க வேஸ்ட்டு, கடலைக்கொடி வேஸ்ட்டு, சோள கடலை வேஸ்ட்டு, இதெல்லாம் இங்கே பரப்பணும்.
ம். ம் ம் ம். ம். ம் ம்.
இலதலைகள் கூடும்போது மண் பிணைப்பு குறையும், வேரோட்டம் கூடும், மண்புழுக்கள் உயிரினங்கள் நிறைய வளர ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ஏன்னா இங்கே வந்து ஆட்டுப்புழுக்கையும் டிமாண்டு, சாணியும் டிமாண்டு சார்.
இல்லை ஒரு தடவையாவது நீங்கள் வருஷத்துக்கு கொடுத்து தான் ஆகணும்.
கொடுத்து தான் ஆகணும்.
ஏன்னா நம்ம இது ரெண்டரை வருஷத்தில் காய்ப்பு வர வேண்டிய ரகம்.
ம்.
பதினொரு ஒரு பத்து ஆடு வாங்கி வளர்த்து அதனுடைய கழிவுகளாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டு வாங்க. ஆமாம், வாங்கி ஐயா சொன்ன மாதிரி உங்களுக்கும் ஒரு அக்ரிகேஷன் இருக்கும்.
ம்.
அதனுடைய கழிவுகளை பஞ்சகவியாக தயாரிக்கலாம், ஜீவாமிர்த கரைசல் தயாரிக்கலாம், அமுத கரைசல் தயாரிக்கலாம், ஈயம் கரைசல் தயாரிக்கலாம்.
ம். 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 ம்.
அதெல்லாம் வெஞ்சிரு வலை. உண்மையிலே அந்த அந்த இது அந்த நன்னீர் அந்த தண்ணியை மாற்றுறதுக்கு ஐயா பண்ணியிருக்காரு பாருங்க, ப்ரெஸ் வாட்டர்.
ம். ம்.
அதெல்லாம் சூப்பராக டெக்னாலஜி. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.